இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
சமூக நீதிக்கு எதிராக ஒரு கட்சி இருக்க முடியும் என்றால் அது திமுக தான் என பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் புதிதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி மையத்தை வானதி சீனிவாசன் திறந்து வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், விஸ்வகர்மா திட்டம் சமூக நீதிக்கு எதிரானது என முதலமைச்சர் ஸ்டாலின் பொய் சொல்வதாக கூறினார். பிறப்பின் அடிப்படையில் முக்கியத்துவம் அளிக்க கூடாது என கூறும் முதலமைச்சர் தனது மகனுக்கு ஏன் துணை முதல்வர் பதவி வழங்கினார் என கேள்வி எழுப்பிய வானதி சீனிவாசன், முற்றிலும் சமூக நீதிக்கு எதிராக செயல்படும் கட்சி திமுக தான் எனவும் விமர்சித்தார். மேலும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருந்தும் திமுக அரசுக்கு அதை செய்ய மனம் இல்லை எனவும் வானதி சீனிவாசன் தெரிவித்தார்.
பெண்கள் பால் சமூக நீதி பாதிக்கப்படும் என்கின்ற ரீதியில் ஒரு பொய்யை சொல்லி இதன் வாயிலாக தமிழகத்தில் இருக்கின்ற லட்சக்கணக்கான கைவினை கலைஞர்களுடைய வாழ்க்கையை முடக்க பார்க்கிறார் தமிழகத்தினுடைய முதல்வர். சமூக நீதி பேசுகின்ற மாநிலத்தினுடைய முதல்வர், பிறப்பின் அடிப்படையில் முக்கியத்துவம் கிடையாதுன்னு சொல்லக்கூடிய மாநிலத்தினுடைய முதல்வர் ஏன் உங்களோட குடும்பத்தை சார்ந்த உங்கள் மகனுக்கு மட்டும் துணை முதல்வர் பதவியை அளிக்க வேண்டும்? இது சமூக நீதிக்கு எதிராக இல்லையா? ஏன் உங்கள் குடும்பத்தில் இருந்தே ஒரு துணை முதல்வரை தேர்ந்தெடுக்காமல் நீங்க சொல்றீங்களே எல்லாருக்கும் சமூக நீதி நாங்க கொடுக்கிறோன்னு, விஸ்வகர்மா சமுதாயத்தை சார்ந்தவர்களோ அல்லது ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கோ துணை முதல்வர் பதவியை அளித்திருக்கலாமே. அப்போ உங்க சமூக நீதி எங்க போச்சு?
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.